ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் மேல்வன்னியர் தெருவில் சோளிங்கா் ரோட்டரி சங்கம் மற்றும் பம்மல் சங்கரா கண் மருத்துவமனை சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு சோளிங்கர் ரோட்டரி சங்க தலைவர் வெங்கடேசன் தலைமை தாங்கினார். இந்த முகாமில் சோளிங்கர் மற்றும் சுற்றுப்பகுதியிலிருந்து நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மருத்துவர்கள் ரூபேஷ், நேதாஜி, கீர்த்தனா ஆகியோர் கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்புரை மற்றும் கண் சம்பந்தமான பரிசோதனைகளை செய்தனர். இதில் முப்பதற்கும் மேற்பட்டோர் கண் அறுவை சிகிச்சைக்கு தேர்வு செய்யப்பட்டு பம்மல் சங்கரா கண் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்பொழுது முன்னாள் தலைவர் டி கோபால் மேத்தா, சிவபிரகாசம், முகாம் அமைப்பாளர் புல்லட் சேகர் மற்றும் சோளிங்கர் ரோட்டரி சங்க நிர்வாகி கோபி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.